வெல்கம் டு ஆண்ட்ரூ வித் மோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க ஐடென்டிஃபைஇன் ஆன்சர் விடையை கண்டறிதல் ஆன்சர் கண்டுபிடிக்க ரெடியா இருக்கீங்களா ரூல்ஸ் இன் திஸ் வீடியோ ஐ ஹேவ் தி செகண்ட் இந்த வீடியோவில் நான் ஐந்து கேள்விகளை தயார் செய்துள்ளேன் இருபது வினாடிக்குள் பதிலைக் கண்டுபிடிக்கவும் நம்பர் ஒன் டு மேக் எ ஸ்கொயர் சதுரத்தை உருவாக்க ஒரு அம்புக்குறியை நகர்த்தவும் நீங்கள் எந்த அம்புக்குறியை நகர்த்துவீர்கள் இவர் கவுண்ட் ஸ்டார்ட் நவு கொஸ்டின் நம்பர் டூ கனெக்ட் ஆல் தூசிங் ஃபோர் ஸ்ட்ரைட் லைன்ஸ் அனைத்து புள்ளிகளையும் நான்கு நேரான வரிகளை பயன்படுத்தி இணைக்கவும் யூ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் நோ Answer so, Question number 3 Which direction have more arrow in the below picture? கீழே உள்ள படத்தில் எந்த திசையை நோக்கி அதிகமான அம்புகள் காணப்படுகிறது answer left arrow question number 4 how many triangles are there in this picture இந்த படத்தில் எத்தனை முக்கோனங்கள் உள்ளன your count on start now

4, 5, 6, 7. 1, 2, 3 4 1 total 27 answer is 27 question number 5 how many squares are there in this picture இந்த படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன இவர் கவுண்ட் ஆன் ஸ்டார்ட் நௌ ஆன்சர்

one answer is fifty five. The end. Thanks for watching.